ஹலோ வியூவர்ஸ், நம்ம இப்போ என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா சொரக்காய் தொக்கு பண்ண போகிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 4 வெங்காயம் எடுத்திருக்கேன், 3 தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு ஹாஃப் கேஜி சொரக்காய் எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், சொரக்காவை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளியும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடியாக இருக்குது. அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், ஒரு சின்ன தவா வச்சு தவாவில் தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேன். தேங்காய் எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நான் கடுகு, உடச்ச உளுந்து, ஜீரகம் இதை ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு உடச்ச உளுந்தெல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நான் ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆனியன் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், தக்காளி போட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ ரெண்டும் நல்லா வதங்குற அளவு வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா வதக்கிக்கிறேன். இன்னும் வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் புடலங்காவை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், புடலங்காய் போட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுட்டோம். இப்போ மேலே மூடி போட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சுட்டு அப்புறம் மசாலாவை ஆட் பண்ணுவோம். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், ஓரளவு வதங்கிடுச்சு. நான் வந்து உப்பு, குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு இன்னும் வேக வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், மசாலாலாம் போட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நல்லா கொதித்து வேகட்டும். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், சொரக்காய் வந்து ஒரு முக்கால்வாசி வெந்துடுச்சு. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்சம் தொக்கானவொன்னே நம்ம இறக்கிடலாம். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா சுண்டி நல்லா திக்காக கெட்டியாக தொக்காயிடுச்சு. இதேமாரி நீங்களும் சொரக்காய் தொக்கு பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.